ஹாய் கைஸ், நீங்கள் நம்ம பார்க்க போகிறது வந்து திருக்குறள் தினமும் ஒரு அதிகாரம்ன்ற டாப்பிக்கில் இருந்துட்டு விருந்தோம்பல் தான் பார்க்க போகிறோம். இந்த அதிகாரம் வந்துட்டு நம்ம T N P S C எக்ஸாமுக்குன்னு இல்லாமல் நம்மளோட வாழ்க்கைக்கும் நம்ம முன்னோர்கள் எப்படி வாழ்ந்துருக்காங்கன்ற தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் யூஸ் ஆகும். ஓகேங்களா? வாங்க திருக்குறள் போகலாம். விருந்தோம்பி இல்வாழ்வது எல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தார் பொருட்டு. அப்படின்னு என்னென்னா, நம்மக்கிட்ட நிறையா பொருள் இருந்துச்சு அப்படின்னா அதை வச்சுட்டு நம்ம மட்டும் வாழாமல் மற்றவங்களுக்கு கொடுத்தும் நம்ம விருந்து விருந்தினர்களுக்கு நிறையா விருந்தளித்தும் நம்ம வாழணும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்துட்டு விருந்து புறத்தா தானுண்டல் சாவா மருந்தினும் வேண்டற்பாற்றன்று. அப்படின்னா நம்மக்கிட்ட அமிர்தமே இருந்தாலும் அது என்ன பண்ணணுமா, பகிர்ந்தளிச்சுட்டு சாப்பிடணுமா. ஒரு விருந்தினர் நம்ம வீட்டில் இருக்கும்போது நம்மகிட்ட சாவா மருந்து நம்மக்கிட்ட இருக்கும்போ இருந்தாலும் அதை வந்து நம்ம என்ன பண்ணுவோம், விருந்தினருக்கு கொடுத்துட்டு தான் மிச்சத்தை தான் நம்ம வந்து சாப்பிடணுமா. அப்போ அது வந்து பலன் அளிக்குமாமா, இல்லைன்னா அது வந்து என்னதான் பலன் அளிக்காதாமா. நெக்ஸ்ட் வந்துட்டு வருவிருந்து கைகளும் வருவிருந்து வைகளும் ஓம்புவான் வாழ்க்கை பருவிருந்து பால்படுதல் என்று. அப்படின்னு என்னன்னா, தினம் தினமும் வந்துட்டு என்ன சொல்றது, ஒருத்த நம்ம வீட்டில் வந்துட்டு ரிலேஷன் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், விருந்தினர்கள் வராங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், அவங்களுக்கு விருந்து அளிச்சிருவோம். அது திரும்பி என்ன பண்ணுவோம், திரு அப்பாடா போயிட்டாங்க திரும்பி வர வரக்கூடாதுன்னு நினைப்போம். ஆனால் அப்படி இல்லை. அது திருவள்ளுவர் திருவள்ளுவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம தினம் தினமும் இவங்க வரணும் வரணும் நம்ம என்ன பண்ணணுமா யோசிச்சுட்டு எதிர்பார்த்துட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு துன்பம் வந்தாலும் அது வந்து அது பாழாக்கி போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து அகன் அமர்ந்து செய்யாள் உறையும் முகன் அமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். அப்படின்னு என்னன்னா, செய்யாள் அப்படின்னு என்ன, லட்சுமி. ஓகேங்களா? நம்ம ஃபர்ஸ்ட்லலாம் தமிழ்ல வந்துட்டு என்னன்னா லா லான்ற வேர்டு வந்துட்டு ஸ்டார்டிங்ல வந்து இருக்காது, ஃப ஃபர்ஸ்ட் வேர்டாக வந்து வராது. அதனால வந்துட்டு செய்யாள் அப்படின்னு சொல்லி அவர் திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? நம்ம விருந்தினரோட விருந்தினர்களிடம் வந்து நம்ம வந்து என்ன பண்ணுமா, முகமலர்ந்து விருந்தினர் அழைச்சோம் அப்படின்னா மனமகிழ்ச்சியோடு லட்சுமி வந்து நம்ம வீட்டில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்துட்டு வித்து இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலன். அப்படின்னு என்னன்னா, புலம் அப்படின்னு என்னன்னா நிலம்னு அர்த்தம். ஓகேங்களா? இப்போ சென்னையில் மாம்பழம்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து பெரிய பெரிய இடம்னு அர்த்தம். புலம்னா என்ன அர்த்தம், இடம்னு அர்த்தம். மாம்பழம்னா அந்த பழம் கிடையாது. சரிங்களா? இப்போ நான் நிறைய ஒருத்தர் வந்துட்டு நான் அவங்க நிறைய விருந்து அளிச்சிட்டே இருக்காரு அப்படின்னா அவர் என்ன அவர் நடக்கிற இடமெல்லாம் என்ன ஆகுமாமா, அந்த விதை விதைக்காமலே வந்துட்டு மரம் முளைக்குமாமா. ஓகேங்களா? அவ்வளோ ந நல்ல அவங்க விருந்தினர்களுக்கு வந்துட்டு கொடுத்துட்டு மிச்சத்தை சாப்பிட மிச்சத்தை நம்ம வந்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்துட்டு செல்விருந்து ஓம்பி வருவதற் வருவிருந்தி பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தர் வானத்தவர்க்கு. அப்படின்னா நம்ம விருந்தினர் என்ன பண்ணணும், போற்றி எதிர்பார்த்து எப்போ வருவாங்க எதிர்பார்த்து எதிர்பார்த்து வந்து நம்ம என்ன பண்ணணும், விருந்தளிக்கணும். அப்படி விருந்தளிக்கிறது என்னன்னா வான் வானத்தவர் நிறைய தேவர்களுக்கு கொடுக்குற மாதிரி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேங்களா? இணைத்திணைத்து என்ப என்பதொன்று இல்லை விருந்தின் விருந்தின் துணை துணை வேள்வி பயன். அப்படின்னா என்னன்னா, விருந்தினர்களுக்கு வந்துட்டு இவ்வளோ தான் கொடுக்கணும் அவ்வளோ தான் கொடுக்கணும்னு நினைக்காம நம்ம வந்துட்டு எ- எவ்வளோ இருக்கோ எல்லாத்தையும் விருந்தை நம்ம வந்து என்ன பண்ணணும், அளிச்சிடணும். அப் அப்போ தான் வந்து நமக்கு அதோட பலன் வந்து நமக்கு கிடைக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? பரிந்தோம்பி பற்றற்றும் என்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். அப்படின்னு என்னன்னா, இப்போ நம்ம உயிர் போகுது அப்படிங்கும்போது என்ன பண்ணுவாங்க, நம்ம உயிர் வந்து என்ன பண்ணுமா, பதறுமாமா. ஏன்னா நம்ம யாருக்கும் விருந்து அளிக்கல, நம்ம யாருக்கும் எந்த ஒரு நல்லதும் செய்யலை அப்படின்னா நான் அந்த விருந்தினர் என்ன பண்ண, அந்த உயிர் போகிற நேரத்தில் அந்த அந்த உயிர் வந்து என்ன பண்ணுமா, ரொம்ப பதற்றமாக இருக்குமாமா. சரிங்களா? அப்படி இருக்கக்கூடாது. என்ன பண்ணணும்னா நம்ம எல்லாத்துக்கும் விருந்தளிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்க்கண் உண்டு. அப்படின்னு என்னன்னா, நம்மகிட்ட வந்து என்கிட்ட ஒரு ஆயிரம் பேத்துக்கு ஒரு விருந்தளிக்கிற ஸ்கோப் இருக்கு. ஆனால் ஒரு நூறு பேத்துக்கு மட்டும்தான் வந்து விருந்தளிக்கிறேன். ஆனால் ஒருத்தர்கிட்ட வந்துட்டு விருந்தளிக்கிற அவர் சாப்பிட்றதுக்கே வந்து பணம் இல்லை. ஆனால் அவர் ஒருத்தருக்கு வந்து ஒரு ஃபுட்டு வாங்கி கொடுக்குறாரு அப்படின்னா, அந்த உணவை வாங்கி கொடுக்குறாரு அப்படிங்கும்போது இது ரெண்டையும் நம்ம வந்து கம்பேர் பண்ணோம்னா எது முதன்மையாக இருக்குமா? அந்த ஒருத்தருக்கு ப- பணமே இல்லைன்னு இருக்கும்போது நம்மக்கிட்ட சாப்பிட ஒருத்தவங்க வரும்போது கேட்குமா, நம்ம வந்து அந்த கொடுக்குறோன்ற நல்ல மனசு வந்து பெருசாக தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? மோப்பக்குலையம் அனிச்சம் முகம் திறந்து நோக்க குலையம் இருந்து. அனிச்சம் மலர் என்ன பண்ணுன்னா, ஒருத்தவங்க மோந்து பார்த்தாலே வந்து என்ன பண்ணுமா, வாடி போயிருமா. சரிங்களா? வந்து குலைந்து குலைஞ்சிருமாமா அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி விருந்தினர் நம்ம என்ன பண்ணுவோம், முகம் தி- மு- நம்ம முகம் தெரிந்து, ஓகேங்களா, நம்ம வந்துட்டு வ- வ- விருந்தினரை வந்துட்டு முகமலர்ச்சி இல்லாமல் வரவேற்கிறோம் அப்படின்னா அந்த விருந்தினரோட முகம் என்ன பண்ணுமா, ரொம்ப குலைஞ்சிரும், அந்த மாதிரி வாடி போயிரும்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான் கைஸ். நெக்ஸ்ட் ஒரு அதிகாரத்தில் சந்திக்கலாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான அதிகாரம், தெரிஞ்சுக்கோங்க கைஸ். Thank you.